பணத்திற்காக யானைகளை வெளியே அழைத்து செல்லக்கூடாது என்பது உள்பட முப்பத்தி ஒன்பது விதிமுறைகளை இந்து சமய அறநிலையத்துறை வெளியிட்டுள்ளது. திருச்செந்தூரில் கோவில் யானை தாக்கியதில் யானை பாகனும் அவருடைய உறவினரும் உயிரிழந்தனர். இந்த சம்பவத்தை தொடர்ந்து கோவில் யானைகள் பராமரிப்பு தொடர்பாக இந்து சமய அறநிலையத்துறை தீவிர ஆலோசனை மேற்கொண்டு வந்தது. இந்த நிலையில் கோவில் யானைகள் பராமரிப்பு தொடர்பாக முப்பத்தொன்பது விதிமுறைகளை இந்து சமய அறநிலையத்துறை வகுத்துள்ளன. அதன்படி யானைகளை உறுதியாக மண் அல்லது புல் தரையில் நிறுத்தி வைக்க வேண்டும். இயற்கையான வெளிச்சம், காற்றோட்டமாக காங்கிரீட் கொட்டகை அமைக்க வேண்டும். யானைகளின் கால், தும்பிக்கை, நகம், பாதம், தந்தத்தில் எண்ணெய் விட்டு பராமரிக்க வேண்டும். யானையின் வயதுக்கு ஏற்ப உணவுகளை கால்நடை டாக்டர்களின் ஆலோசனையின் பேரில் வழங்க வேண்டும். பக்தர்கள், மது அருந்தியவர்களை யானையின் அருகில் செல்ல அனுமதிக்கக்கூடாது. ஆபத்தை விளைவிக்கக்கூடிய எந்த செயலையும் யானைகள் முன்பு செய்யக்கூடாது. யானைகளுடன் நின்று புகைப்படம் எடுப்பதை தவிர்க்க வேண்டும். உணவு, பணத்திற்காக யானைகளை வெளியே அழைத்து செல்லக்கூடாது. வாரத்திற்கு நான்கு முறையும் கோடை காலத்திலும் குளிப்பாட்ட வேண்டும். யானையின் உடல் அளவில் அஞ்சு சதவீத பனை, தென்னை ஓலைகளை வழங்க வேண்டும். யானைகள் இனப்பெருக்க காலத்தில் இருக்கும்போது கவனிக்க வேண்டும். வான வேடிக்கைகள், நிகழ்ச்சிகள் நடக்கும்போது யானைகளை அழைத்து செல்லக்கூடாது. மின்சாதனங்கள், மின்கம்பிகள் இருக்கும் இடத்திற்கு யானைகளை அழைத்து செல்லக்கூடாது. பாகன்கள் அடிக்கடி அங்குசத்தை பயன்படுத்துவதை தவிர்க்க வேண்டும். திருவிழா, சாமி புறப்பாடு நேரத்தில் மக்களிடத்தில் பணம் பெறுவதையும் ஆசீர்வாதம் வழங்க வைப்பதையும் தவிர்க்க வேண்டும். தினமும் பத்து கிலோமீட்டர் தூரத்திற்கு நடைபயிற்சி அளிக்க வேண்டும். அபாயத்தில் உள்ள யானைகள் சத்தம் எழுப்பும்போது அதை கவனித்து உரிய பாதுகாப்புடன் செயல்பட வேண்டும். யானைகளை பராமரிக்க வனத்துறையிடமிருந்து சான்றிதழ் பெற வேண்டும். அதனை ஐந்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை புதுப்பிக்க வேண்டும் உள்ளிட்ட முப்பத்தி ஒன்பது விதிகளை வகுத்துள்ளது.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.